ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Ramya Veetu Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு என்ன பார்க்க போகிறோம்னு பார்ப்போமா? சூப்பராக ஒரு Tandoori Chicken பண்ண போகிறோம். எல்லோரும் ஈஸியாக செய்யலாம். அதுவும் நமக்கு இதுக்கு வந்து அவன் தேவையில்லை, குக்கர் இருந்தால் தான் செய்யணும் அப்படின்னு கிடையாது. ரொம்ப ஈஸியாக வீட்டிலே பண்ணிடலாம். நான் நல்லா ஒரு 400 கிராம் Chicken நான் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த ஒரு ஃபுல் பீஸும் 400 கிராம் இருந்தது. அதை அப்படியே பண்ணலான்னு சொல்லி தான் கீரல்கள் போட்டுட்டேன். இங்கே மோஸ்ட்லி ஸ்கின் அவுட் பண்ணி தான் கொடுக்குறாங்க, அதனால் அப்படியே வாங்கிட்டேன். Tandoori சிக்கனுக்கு ஸ்கின்னோடு இருந்தாலும் நல்லா தான் இருக்கும். கொஞ்சம் கொழுப்பெல்லாம் அதில் இருக்கணும், இருந்தால் தான் அது எல்லாமே உருகி அதோடு சேரும்போது நல்லாயிருக்கும். நம்ம இன்றைக்கு வந்து பாத்திரத்தில் தான் பண்ண போகிறோம். பேக்கிங் ஸ்டைலில் பண்ண போகிறோம். நம்ம பேக் பண்ணுவோம்ல கேக்லாம், அந்த ஸ்டைலில் தான் இந்த Tandoori Chicken பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம மசாலா எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு 6 டீஸ்பூன் நான் காஷ்மீரி மிளகாய் தூள் எடுத்துக்கிறேன். இந்த மசாலா அளவு பார்த்திங்கன்னா 1 கிலோ சிக்கன்லேருந்து 1.25 கிலோ Chicken வரைக்கும், ஒரு 1.25 கிலோ Chicken வரைக்கும் இந்த மசாலா வந்து தாராளமாக போதும். அப்போ ஏன் நீங்கள் வந்து இவ்வளோ எடுக்கிறீங்க 400 கிராம் சிக்கனுக்கு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஏன்னா நமக்கு வந்து அப்பப்போ செய்கிறோம் அப்படின்றதெல்லாம் மொத்தமாக செஞ்சுட்டு இப்போ தேவைக்கு எடுத்துக்கலாம்னு சொல்லி நான் 1 கிலோ சிக்கனுக்கு ஏற்ற மாதிரி நான் மசாலா ப்ரிப்பேர் பண்ணிக்கிறேன். இது சில பேர் 1 கிலோ தான் செய்வீங்கன்னா அவங்களுக்கு இது கரெக்டாக இருக்கும். 6 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள் தான் போடணும். அது கூட ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துருக்குறேன். காஷ்மீரி மிளகாய் தூள் இல்லை அப்படின்னா ஆச்சி மிளகாய் தூள்லாம் கிடைக்கும்ல, இந்த ரெட்டிஷாக அந்த தூள் வாங்கிக்கோங்க மிளகாய் தூள். 1 டீஸ்பூன் சீரகத்தூள், 1/2 டீஸ்பூன் வந்து கரம் மசாலா, 1 டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு 4 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. இது ஃப்ரிட்ஜில் இருந்தது, அதனால் கொஞ்சம் ஐஸ் பிடிச்ச மாதிரி இருக்குது. 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான உப்பு. நான் இப்போ 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் எல்லாம் கலந்ததுக்கப்புறம் டேஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம உப்பு தேவைன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். எப்போவுமே உப்பு ஓரளவுக்கு நீங்கள் கெஸ் பண்ணுற உப்பை முதல்ல சேர்த்துருங்க. இது கூட நான் ஒரு 200 ml தயிரில் வந்து அதில் இருக்க தண்ணியை ஓரளவுக்கு தான் வடிகட்டி வச்சுருக்கேன். ரொம்ப ஹங்கன் கார்டாக மாற்றலை, ஏன்னா நம்ம வந்து தவாவில் பண்ண போகிறோம். கொஞ்சம் அது மசாலா மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஈரப்பதம் இருக்கணுன்றதுக்காக தயிரை வந்து ரொம்ப ட்ரை பண்ணலை. அதனால் நான் ஓரளவுக்கு அப்படியே வடிகட்டியில் போட்டிருந்தேன். வடிஞ்ச வரைக்கும் தண்ணியை விட்டுட்டு தயிரை நான் இதில் சேர்த்துக்கிறேன். அதாவது 200 ml தயிர் பாக்கெட்டை வாங்கிட்டு நீங்கள் அப்படியே ஒரு வடிகட்டியில் போட்டு ஊற்றி வச்சுருங்க. தண்ணி கொஞ்சம் நேரம் கழித்து வடிஞ்சிட்டு மீதி இருக்கும், அந்த தயிரை இதில் சேர்த்துக்கணும், அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கைகளால் கலந்து விட்டுக்கோங்க. கைகளால் கலந்தால் தான் உங்களுக்கு உப்பு மசாலா எல்லாம் ஈவனாக மிக்ஸ் ஆகும். இதில் நான் ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டேன். வினிகர் வந்து ஒரு 6 டீஸ்பூன் சேர்க்கணும். அப்படி இல்லைன்னா எலுமிச்சம்பழ சாறு ஒரு 6 டீஸ்பூன் அல்லது 5 டீஸ்பூன் உங்கள் புளிப்பு சுவைக்கு தக்கன சேர்க்க வேண்டியது இருக்கும். இந்த 1 கிலோ மசாலாவுக்கு. 1 கிலோ மசாலானா 1 கிலோ கறிக்கு தேவையான மசாலா, அதுதான் சொல்கிறேன். நான் வந்து அது சேர்க்க மறந்துட்டேன், எனக்கு ட்ரையாக இருந்தது. அதனால் திரும்பவும் கொஞ்சம் தயிர் தான் நான் சேர்த்தேன். திரும்ப ஒரு 50 ml தயிரில் உள்ள தண்ணியை வடிகட்டிட்டு தயிர் சேர்த்தேன்.
தயிர் நம்ம அவ்வளோ சேர்த்துக்கலாம். ஆனால் வந்து வினிகர் சேர்த்துருந்தா எனக்கு அந்த தயிர் சேர்க்க தேவை இருந்திருக்காது. எனக்கு ட்ரையாக இருந்ததும் சரி என்ன சேர்க்கலான்னு சொல்லிட்டு நான் வந்து தயிரை சேர்த்துட்டேன். நீங்கள் வந்து முதல்ல வினிகர் சேர்த்துருங்க. அப்படி இல்லைன்னா எலுமிச்சம்பழ சாறு ஒரு 4லேருந்து 6 டீஸ்பூன் அளவு புளிப்போட சுவை தக்கன உங்களுக்கு சேர்த்துக்கோங்க. ஏன்னா Tandoori சிக்கனுக்கு புளிப்பு சுவையும் இருக்கணும், இருந்தால் தான் அந்த கறி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நான் கலந்த மசாலாவில் ஒரு 60% எடுத்து வச்சுட்டேன். நம்ம 1 கிலோ சிக்கனுக்குலாம் போட்டிருக்கோம், இது ஒரு 400 கிராம் Chicken தானே, அதனால் மசாலா எடுத்து வச்சுட்டு மீதி மசாலாவை இந்த பீசஸில் அப்ளை பண்ணி நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. கீரல்களுக்கெல்லாம் நல்லா அப்ளை பண்ணிடுங்க. இதை அப்ளை பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் எனக்கு நனவு வந்தது. அதனால் நான் வந்து அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இந்த லெமன் இருக்குது பாருங்கள், இந்த லெமனை பிழிஞ்சு எடுத்துகிட்டு வந்து அந்த சாறை அதில் சேர்த்துட்டேன். ஏன்னா போட்டதுக்கப்புறம் தான் எனக்கு நனவு வந்தது. இப்போ லெமன் போட்டு நம்ம வந்து இதையும் ஊற வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் மேரினேட் பண்ணிடுங்க. அதாவது 2 மணி நேரம் வரைக்கும் மேரினேட் பண்ணலாம். அவ்வளோ நேரம் நீங்கள் மேரினேட் பண்ணுறீங்க, ஆஃப் அன் ஹவருக்கு மேலே பண்ணுறீங்க அப்படின்னா அதை வந்து ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சுருங்க, வெளியே வைக்காதீங்க. ஒரு 20 நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னா அது வெளியிலே இருக்கட்டும். இது மசாலா போட்டு மேரினேட் பண்ண வைக்கும்போது தான் எனக்கு நினைவு வந்தது, ஐயோ நம்ம இதில் புளிப்பே சேர்க்கலையேன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் இந்த ஒரு எலுமிச்சம்பழத்தையும் பிழிஞ்சா எனக்கு அதில் ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு வந்தது. அதனால் மற்ற மசாலாலாம் நான் சேர்த்து வைக்கலை, ஏன்னா அது அப்புறம் செய்யும்போது வினிகர் சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் இந்த எலுமிச்சம்பழ சாறை சேர்த்துட்டேன். சேர்த்து எடுத்து வச்சிடலாம். ஒரு அரை மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் கடாயை ரெடி பண்ணிவிட்டு உள்ளே வச்சிட வேண்டியதான். இரும்பு கடாயில் வைக்கலாமான்னு தான் எடுத்தேன். அதுக்கப்புறம் எந்த அளவுக்கு வரும்னு தெரியலை. சரி நம்ம வந்து பிரியாணி ட்ரம்லேயே பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு என்கிட்ட ஒரு சின்ன 1 கிலோ பிரியாணி பண்ணக்கூடிய ட்ரம் இருந்தது. அதுக்குள்ளே அதை ஒரு 5 நிமிஷம் சூடு பண்ணிடுங்க. சூடு பண்ணதுக்கப்புறம் உள்ளே ஒரு ஸ்டாண்ட் போட்டு தட்டு வச்சுட்டு அதில் சிக்கனை தூக்கி வச்சுட்டேன். வச்சதுக்கப்புறம் இருக்கிற மசாலாவையும் மேலே அப்ளை பண்ணிவிட்டு மேலே லைட்டாக எண்ணெய் போட்டுக்கோங்க. எண்ணெய் கண்டிப்பாக போடணும், போட்டால் தான் உங்களுக்கு நல்லா வரும். ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து புரட்டி போட்டுட்டு அங்கேயும் எண்ணெய் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் திரும்ப அரை மணி நேரம் கழித்து புரட்டி போட்டு எண்ணெய் போட்டுக்கோங்க. இப்படி நான் ஒரு 2 மணி நேரம் நான் வச்சு எடுத்தேன். 2 பக்கமே ஒரு அரை அரை மணி நேரம்னு சொல்லி 2 தடவை அப்படியே வச்சு எடுத்தேன். இங்கே பாருங்கள், அட்டகாசமாக சூப்பராக சாஃப்டாக ஜூஸியாக ரெடியாகி வந்துருச்சு. என்ன ஒரு மைனஸ் அப்படின்னா 2 மணி நேரம் அடுப்பில் இருந்ததில் எனக்கு என்னமோ வந்து அந்த பிரியாணி ட்ரம்மோட அந்த மெட்டலோட ஸ்மெல் வந்து லைட்டாக அதில் வந்த மாதிரி ஃபீல் ஆச்சு. அதனால் நான் என்ன சொல்வேன் அப்படின்னா, இவ்வளோ பெரிய பீஸாக வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி குக்கர்லேயோ ட்ரம்லேயோ வைக்காதீங்க. ஏன்னா நம்ம வினிகர்லாம் போடுறதுனாலையோ மசாலா போடுறதுனாலையோ என்னவோ தெரியல. ஏன்னா கேக்லாம் நம்ம 2 மணி நேரம் வைப்போம், அப்படியே ஒரு ஃப்ளேவர் வராது. ஆனால் எனக்கு சிக்கனில் வந்த மாதிரி ஒரு ஃபீல் வந்தது. அதனால் நெக்ஸ்ட் டைம் பண்ணும்போது நானே வந்து சின்ன சின்ன குட்டி குட்டி பீசஸாக தான் பண்ணணும்னு வச்சுருக்கிறேன். ஆனால் மசாலா அளவு இதுதான். 1 கிலோவுக்கு நீங்கள் சின்ன பீஸாக கட் பண்ணாலும் இதான் அளவு, பெரிய பீஸாக போட்டாலும் இதுதான் அளவு. அதில் தேவைக்கு தக்கன நீங்கள் மசாலா எடுத்து நீங்கள் பண்ணிக்கோங்க. மீதி மசாலாவும் நீங்கள் ஒரு மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இதே மாதிரியே நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரம்யா வீட்டு சமையலுக்கு Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காமல் சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.